தேவநாதனின் சொத்து விவரங்கள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட தேவநாதன் சொத்து குறித்த விவரங்கள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கில் தேவநாதன் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். தேவநாதன், குணசீலன் ஆகியோர் ஜாமீன் கோரி இரண்டாவது முறையாக உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். காவல்துறை முதலீட்டாளர்கள் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற நீதிபதி சுந்தர் மோகன் உத்தரவு பிறப்பித்தார். காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்ட வழக்கு விசாரணையை ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்தது. நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட தேவநாதன் சொத்து குறித்த விவரங்கள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. சென்னை மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கில் தேவநாதன் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டார்கள். தேவநாதன், குணசீலன் ஆகியோர் ஜாமீன் கோரி இரண்டாவது முறையாக உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். காவல்துறை முதலீட்டாளர்கள் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற நீதிபதி சுந்தர்மோகன் உத்தரவு பிறப்பித்தார். காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்ட வழக்கு விசாரணையை ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தேவநாதனின் சொத்து விவரங்கள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. விவரங்களோடு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், மேலதிக விவரம் என்ன?
சென்னை மயிலாப்பூர்ல செயல்பட்டு வந்த அந்த the Mylapore Hindu permanent fund நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்த நூற்றுக்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்களை பல கோடி ரூபாய் மோசடி செய்து ஏமாற்றியது தொடர்பான வழக்குகள் தான் தேவநாதன் யாதவ் உட்பட ஆறு பேரை வந்து சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அவர்கள் சிறையில் உள்ள இவர்கள் வந்து தான் ஜாமீன் கேட்டு இரண்டாவது முறையாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். இந்த வழக்கு தான் கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது பாதிக்கப்பட்டோர் தரப்புல வந்து நாலாயிரத்துக்கும் மேற்பட்டோர் புகார் அளித்திருப்பதாகவும், பாதிக்கப்பட்ட அனைவரும் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் என்றும், தேவநாதன் யாதவ் அரசியல் பின்புலம் மற்றும் பணபலம் கொண்டவர் என்பதனால் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என அவர்கள் தரப்பு ஆஜரான வழக்கறிஞர் திருமதி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போது நீதிபதி வந்து தேவநாதன் யாதவனுடைய சொத்துக்களை ஏலம் விட்டு அதன் மூலம் வரும் பணத்தை பாதிக்கப்பட்டோருக்கு வழங்கலாமா என்று கருத்துக்களை கேட்டறிந்தார். இது தொடர்பாக தேவநாதனுடைய சொத்து விவரங்களை தாக்கல் செய்ய அவர் தரப்புக்கு உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இன்று விசாரணைக்கு வந்தபோது அவனுடைய சொத்து விவரங்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து அந்த தாக்கல் செய்யப்பட்ட அந்த சொத்து விவரங்கள் தொடர்பாக காவல்துறை மற்றும் அந்த முதலீட்டாளர்கள் தரப்பும் தங்களுடைய தரப்பு பதிலை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு இந்த விசாரணையை வந்து நீதிபதி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.